Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. பணியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் அவருடைய அந்த ரிட்டையர்மெண்ட் ஏஜை வந்து அட்டைன் பண்ணதுக்கப்புறம் அந்த பர்டிகுலர் நிறுவனம் அவரை வந்து வேலையிலேருந்து வெளியே போக சொல்லலாம், இல்லை அந்த பர்டிகுலர் ஜாபை திரும்பவும் நீடிக்க சொல்லி அவங்க வந்து அவங்களுடைய பைலாவை யூஸ் பண்ணி சில ஆப்ஷன்ஸ் வந்து கொடுக்கலாம். பட் பொதுவாக ஒரு கேள்வி என்னென்னா, ஒரு நபர் வந்து அந்த ரிட்டையர்மெண்ட் ஏஜை வந்ததுக்கப்புறம் கம்பல்சரி அந்த நிறுவனம் அந்த பர்டிகுலர் ஜாபை வந்து ஸ்டாப் பண்ணணுமா, அவங்களுக்கு சேர வேண்டிய ஓய்வூதிய தொகையை வந்து பிடிக்கிறது, அதே மாதிரி அவங்களுக்கு தராமல் வந்து ஸ்டாப் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் என்ன செய்யறது? ஒருவேளை வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு வழக்கை வந்து பார்க்க போகிறோம். அந்த வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா, இந்த ரிட்டையர்டு ஆன அந்த ஏஜ் அட்டன் பண்ணக்கூடிய அந்த பர்சன்ஸ் ஒரு ப்ரொஃபஸராக இருக்கிறாங்க. அப்போது ஒரு கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் அவங்க வந்து கிளாஸை வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ பாதியில் அந்த கிளாஸ் வந்து நடந்து கொண்டிருக்கும் போது இவங்க ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வரும்போது எய்தர் இவங்க ரிட்டையர் ஆகணும், இல்லை கண்டினியூ பண்ணணும். பட் கண்டினியூ பண்ணுறதுக்கு நிறுவனம் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டேன்றாங்க. பட் இவங்களுடைய வில்லிங் வந்து அந்த பர்டிகுலர் கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் இவங்க வந்து அந்த ஜாப்ல இருக்கணுன்றத இவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நீதிமன்றம் அண்ட் then வந்து லீகலாக இதை வந்து அக்செப்ட் பண்ணுவாங்களா? அப்படி அக்செப்ட் பண்ணி இவங்க ஒர்க் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அதற்கான தொகையை வந்து தரணுமா, இல்லை அந்த பர்டிகுலர் நிறுவனம் வந்து இதை பிடிக்குமா? இந்த மாதிரியான ஒரு சினாரியோ வந்து இந்த ஒரு வழக்கு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன், அதில் பார்க்கலாம். இந்த வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா, ப்ரொஃபஸராக இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு பர்டிகுலர் காலேஜில் அந்த செமஸ்டர் எக்ஸாமுக்காக இவங்க அந்த கிளாஸை வந்து கண்டினியூ பண்ணுறாங்க. ஒரு 3 நபர்கள் ப்ரொஃபஸர் ஒரே காலேஜில் இருக்காங்க. அவங்களுக்கு அந்த 60 வயதான அந்த பீரியட் அட்டைன் பண்ணதுக்கப்புறம் அந்த நிறுவனம் வந்து அந்த பர்டிகுலர் காலேஜ் என்ன சொல்கிறாங்க, இவங்களை வந்து பணியிலேருந்து ஸ்டாப் பண்ண சொல்கிறாங்க. பட் ஸ்டூடெண்ட் அவங்களுடைய பேரண்ட்ஸ் சைடில் இருக்க ப்ரெஷர் வந்து இந்த பர்டிகுலர் ப்ரொஃபஸர் வந்து கண்டினியூ பண்ணணும், ஏன்னா வந்து இவங்களுடைய அந்த கிளாஸ் அந்த இவங்க எடுக்கக்கூடிய அந்த பர்டிகுலர் விஷயங்கள் எல்லாருக்கும் மாணவர்கள் மத்தியில் வந்து நிறைய பேருக்கு வந்து விருப்பம் இருக்கிறதுனால அவங்கள கண்டினியூ பண்ண சொல்கிறாங்க. பட் நிறுவனம் வந்து இவங்களுக்கான ஊதியத்தை தர முடியாதுன்னு சொல்லி ஸ்டாப் பண்ணுறாங்க.
பட் அந்த பர்டிகுலர் டைம் ஃப்ரேம், அந்த காலேஜில் அந்த கிளாஸ் முடிகிற வரைக்கும், அந்த கோர்ஸ் முடிகிற வரைக்கும் இவங்க வந்து கண்டினியூ பண்ணுற நெக்ஸ்ட் 6 மந்த் எனக்கு ஆப்ஷன் கொடுங்கன்னு கேட்குறாங்க. அதே வந்து நிராகரிக்கிறாங்க. பட் இவங்க வந்து தொடர்ந்து வேலை செஞ்சு அந்த 6 மந்த் பீரியடை வந்து அந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணுறாங்க. இப்போ ஓய்வூதியம் தொகையை வந்து அவங்க டினை பண்ணுறாங்க. அதே சமயத்தில் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த சேலரியும் டினை பண்ணுறாங்க. இவங்க வழக்கு வந்து இதை தொடர்ந்து விசாரணை நீதிமன்றத்தில் இனிஷியலாக வந்து அந்த ஜூரிடிக்ஷன் கோர்ட்டில் வந்து ரைஸ் பண்ணுறாங்க. அங்கே இந்த வழக்கு வந்து இவங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரல. தென் உயர்நீதிமன்றத்துக்கு இந்த தீர்ப்பை கொண்டு போகிறாங்க. ஸோ உயர்நீதிமன்றத்தில் விசாரித்த நீதிபதி அவர்கள் ஈவன் தோ இந்த ரிட்டையர்மெண்ட் ஏஜை வந்து கிராஸ் பண்ணியிருந்தாலும் அவங்க மேற்கொண்ட அந்த பர்டிகுலர் செயல் வந்து அந்த எக்ஸாமினேஷனை கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் இவங்க ஜாபில் வந்து நீடிச்சு இருக்கணும்னு சொல்லக்கூடிய கோரிக்கையை வந்து ஏற்றுக்கொள்கிறாங்க. ஸோ அப்படி அந்த ரிட்டையர்மெண்ட் ஏஜை கடந்தும் அவங்க பணியில் அந்த பணியை முடிக்கிற வரைக்கும் அவங்க அந்த பீரியடை கம்ப்ளீட் பண்ணதுனால இதற்கான சேலரியை வந்து அந்த காலேஜ் வந்து கொடுக்கணும்னு சொல்லி தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஸோ இந்த தீர்ப்பை எதிர்த்து அந்த காலேஜ் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கை தொடர்றாங்க. அகைன் இந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் விசாரிக்கப்படுது. அப்போது சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கை விசாரித்த பிறகு ஒரு நிறுவனத்தில் ஒரு நபர்கள் ரொம்ப முக்கியமான ஒரு பணியில் இருக்காங்க. அந்த பணியை இமீடியட்டாக தடங்கல் செய்து அதிலிருந்து வெளியில் வர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரு பணியை செய்யும்போது அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு வேளை அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் அந்த பீரியடுக்கு சேலரி தர முடியாதுன்னு சொல்கிறதுக்கு நிறுவனத்துக்கு உரிமை கிடையாது. கண்டிப்பாக அவங்க அந்த ஜாபை பூர்த்தி செஞ்ச அந்த டைம் ஃப்ரேம் வரைக்கும் அவங்களுக்கான ஊதியம் அண்ட் then வந்து அவங்களுக்கு என்ன ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் இருக்கோ அது எதையுமே ஸ்டாப் பண்ணாமல் அந்த பெனிஃபிட்டை வந்து கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. அண்ட் then வந்து இந்த கேஸு கிட்டத்தட்ட ஒரு அந்த முடிகிற காலம் வரைக்கும் இன்ன வரைக்கும் அவங்களுக்கு பெண்டிங்காக இருந்த இந்த சேலரிக்கான வட்டி விகிதம் ஒரு 6.5% கொடுக்கணும்னு சொல்லி இந்த சுப்ரீம் கோர்ட்லேயே தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஸோ எக்ஸாம்பிள், இந்த தீர்ப்பை வச்சு நீங்கள் ஒருவேளை வந்து ஓய்வூதியத்துக்கு அப்புறமும், அதாவது ஓய்வு அட்டைன் பண்ண அந்த ஏஜ், ரிட்டையர்மெண்ட் ஏஜை கடந்தும் நீங்கள் வந்து ஒரு நிறுவனத்தில் பணி புரியுறீங்கன்னு சொன்னால் அந்த பணி புரியக்கூடிய அந்த டைம் கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதாவது நீங்கள் இல்லாமல் அந்த ஜாபை வந்து செஞ்சு முடிக்க முடியாது. அதற்காக நீங்கள் வந்து அந்த 6 மாத காலங்களோ இல்லை ஒரு ஷார்ட் பீரியடோ அதில் நிறுவனத்தில் நீங்கள் செய்கிறீங்கன்னா அதற்கான பணத்தை வந்து அவங்க பே பண்ணணும்னு சொல்லி தான் இந்த தீர்ப்பில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனாலும் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.